தளபதி விஜய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண விருப்பப்பட்டேங்க. ரீசெண்டாக சமூக வலைத்தளங்களான ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், எக்ஸில் இது மூணுத்தையும் வந்து ஒரு சர்வே கண்டக்ட் பண்ணாங்க. அப்படின்னா என்ன சர்வேன்னா, இன்னைக்கு எலெக்ஷன் வந்துடுறாங்கன்னா எந்த கட்சிக்கு நீங்கள் ஓட்டு போடுவீங்க அப்படின்ட்டு. இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா எண்பத்தோரு பர்சன்ட் பேர், எண்பத்தோரு பர்சன்ட் இன்ஸ்டாகிராம் யூசர்ஸு நாங்கள் டிவிக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் சொல்லியிருந்தாங்க நாங்கள் டிவிக்கே ஓட்டு போடுவோன்ட்டு. எக்ஸில் பார்த்தீங்கன்னா டென் பர்சன்ட் தான் சொல்லியிருந்தாங்க டிவிக்கே ஓட்டு போடுவோன்னு. அப்படின்னா இதுலேருந்து என்ன காட்டுதுன்னா, இன்ஸ்டாகிராமில் விஜய் ரசிகர்கள், டிவிகே தொண்டர்கள் எல்லாம் எயிட்டி பர்சன்ட் இருக்காங்கன்னு காட்டுது. அது அதே வந்து ஃபேஸ்புக்கில் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இருக்காங்க காட்டுது. எக்ஸில் வந்து டென் பர்சன்ட் தான் இருக்காங்க காட்டுது. இப்போ நான் இதில் உங்கள்கிட்ட என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நீங்கள் நம்ம எப்படி இன்ஸ்டாகிராமில் ஆக்டிவாக இருக்கோமோ, ஒருவேளை நீங்கள் ஃபேஸ்புக் யூசர், நீங்கள் எக்ஸ் யூசராக இருந்தாங்கன்னா அங்கேயும் நம்ம ஆக்டிவாக இருக்கணும், நம்ம ப்ரெசன்ஸ் அங்கேயும் இருக்கணும். அங்கேயும் நம்மளுடைய டிவிக்கு அவருடைய கொள்கைகள், நம்முடைய அரசியல் செயல்பாடுகள் வந்து எல்லா மக்களையும் போய் சேர்ந்தடைய சேரணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் ஒருவேளை அதில் இருந்தீங்கன்னா டிவிகேவுடைய அரசியல் செயல்பாடுகளில் அங்கே அரசியல் செயல்பாடுகள் நம்ம இந்த இந்த சப்போர்ட்டை எப்படி இன்ஸ்டா டிவிகே சப்போர்ட், அதாவது அண்ணன் விஜய்க்கான சப்போர்ட்டை நம்ம எப்படி எப்படிலாம் இன்ஸ்டாகிராமில் பண்ணுறோமோ அதே வேலையை வந்து இங்கேயும் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். அப்படின்னா தான் வந்து எல்லா மக்களையும் அந்த யூசர்ஸையும், ஃபேஸ்புக் யூசரையும் எக்ஸ் யூஸ் எக்ஸ் யூசரையும் போய் சேர்ந்தடையும். நம்ம எல்லாருடைய ஓட்டும் நமக்கு தேவை. ஒன்லி நம்ம டிவிகே இப்போ ரசிகர்களாக இருக்கவங்க தலைவர் விஜய் ரசிகர்கள் மட்டும் ஓட்டு மட்டும் வந்து நம்ம இருக்கக்கூடாது, எல்லாருடைய ஓட்டுமே நமக்கு தேவை. அந்த வலைத்தள யூசருங்களுக்கும் நமக்கு போகணும். அப்படின்றதுனால தயவு செய்து ஒருவேளை நீங்கள் ஃபேஸ்புக் எக்ஸ் யூசராக இருந்தீங்கன்னா அங்கேயும் நம்ம டிவிகே கொள்கைகள், டிவிகே அரசியல் செயல்பாடுகளை பரப்புங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் உங்களை. நன்றி. ஜெய் விஜய்.